அனைவருக்கும் வணக்கம். கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, களவாணிகளுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்பு. தமிழ்நாட்டு அரசியல்ல மக்களை ஏமாற்றிய அரசியல்வாதிகளை முதல் முறையாக, முதல் தலைமுறையாக மக்கள் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவை சார்ந்த தமிழச்சி தங்கபாண்டியன், கனிமொழி, ஐ பெரியசாமி, ஸ்டாலின், udhayanidhistalin, duraimurugan மகன், ப. சிதம்பரம் மகன், திருவள்ளூர் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி திமுக காரன் செருப்படி வாங்காத இடமே இல்லை. அன்பில் மகேஷ்ல இருந்து ஆரம்பிச்சு பல வேற மக்கள் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். அப்படி பல சுவாரஸ்யமான சம்பவங்களுடைய தொகுப்பு தான் இந்த காணொலி.
கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல், பழமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே.
முதல் செருப்படி வாங்கியது யாருன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில திமுக அறிவிச்சது. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு அதுவும் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க. மொத்தம் தமிழ்நாட்டுடைய ரேஷன் கார்டு ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம். ஆனா கொடுத்தது ஒரு கோடியே பன்னெண்டு, மீதி ஒரு கோடி பேருக்கு கொடுக்கல. இப்ப அந்த ஒரு கோடி பேர்ல ஒருத்தியாக ஒரு அம்மா செருப்ப கரட்டி அடிக்காத குறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா ஐயா வந்து ஓட்டு கேட்டு போய்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா வந்து ஒரு காய்கறிகள் நிக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட ஐயா கேட்கிறாரு, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்காமான்னு. அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வரலங்கய்யா, அது சும்மா வராம இருக்காது, ஏதாவது காரணமா இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, இல்லப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்றாங்க. ஏதாவது காரணம் இருக்குமா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, இல்லை என் கணவர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஆ அதனால தான் அதனால தான் தரல அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு. உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, என் புருஷன் சாப்பிட்டா என் வயிறு நிறைஞ்சிருமா? அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவர் வந்து என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது, அவர் வாழ்க்கை அவர் பார்த்துக்கிட்டாரு. இப்போ நான் கஷ்டப்படுறேன், எனக்கே நீங்க ஆயிரம் ரூபாய் தரல, எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி தானே ஓட்டு வாங்குறீங்க, அது எப்படி தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொல்லி ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே ஐயாவுடைய தலை தொங்குச்சு. தொங்குனது தலை மட்டும் இல்லை,
ஆ, நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா.
தொங்குனது மூன்று வருஷம் திமுக ஆட்சியும் தான் அப்படின்னு சொல்ல வந்தேன். அடுத்த செருப்படி வாங்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கங்காரு குட்டி, இளம் சூரியன், சின்ன சூரியன், திருடர் three point zero Udhayanidhi Stalin. அவர் தேர்தல் பரப்புரையில செங்கலை காட்டுறது, முட்டையை காட்டுறது, போட்டாவை காட்டுறது அப்படின்னு விதவிதமா பரப்புரையில மேற்கொண்டுட்டு இருக்காரு. எல்லா ஊர்லயும் போய் ஒரே டைலாக்கு, உரிமை தொகை கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம். இந்த இலவச பேருந்துல மட்டும் நீங்க எத்தனை முறை பயணிச்சிருக்கீங்க தெரியுமா? ஆறு கோடி தடவை பயணிச்சிருக்கீங்க. அதாவது லிப்ஸ்டிக் பேருந்துன்னு சொல்லி இலவச பேருந்து பெண்களுக்கு விட்டுருக்காங்க இல்லையா? இந்த பெண்களுடைய இலவச பேருந்து குறித்து உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டாரு. அதுல ஒரு மான தமிழச்சி கேட்கிறா, எங்க ஊர்ல பஸ்ஸே நிக்கிறது இல்லைங்க, இலவச பேருந்து விட்ட விடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களை ஏத்திட்டு போன பஸ்ஸு இப்போ எங்க ஊர் ஸ்டாப்ல நிக்கிறதே இல்லை அப்படின்னு அப்படியே பெட்டியை மூடிட்டு செங்கலை தூக்கி மடியில வச்சுட்டு ஐயா போயிட்டாரு.
நானூத்தி ஐம்பது கோடி பயணங்கள்.
பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா? பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா?
மக்களோட இறங்கி பேசும்போதுதான் மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். இந்த இலவச பேருந்துங்கிற பேர்ல தமிழ்நாட்டு பெண்களுடைய தன்மானம் தான் இழந்திருக்கிறது. ஒருத்த ஒரு இடத்த கேட்கிறான், வந்துருச்சு சாவுக்கிராக்கி இலவசமா வண்டியில போறதுன்னு சொல்லி கண்டக்டர் டிரைவர் பேசுறாங்க. இலவசமா விட்ட பிறகு பல ஊர்கள்ல பல நிறுத்தங்கள்ல இந்த வண்டி நிக்கிறதே கிடையாது. ஊருக்குள்ள போய் உங்களை ஓசியில போய் ஏத்திட்டு வரணுமா, வந்துட்டாங்க ஓசியில போறதுக்கு அப்படின்னு சொல்லி பொன்முடி சொன்னார்ல, ஓசி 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 பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்லி அமைச்சர் பேசுவாரு. இவரு ஆறு கோடி ரூபாய் பயணம் பண்ணிக்கிறேன்னு பேசுக்காரு. இதை முதல் முறையாக மக்கள் திருப்பி கேட்க ஆரம்பிச்சுக்கிறான். அமைச்சர், முதலமைச்சர் மகன், கலைஞருடைய பேரன் அப்படிலாம் பார்க்காம எங்க ஊர்ல பஸ் நிக்கலன்னு சொன்னது மூலமாக உண்மையை உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க அந்த அம்மா.
கொடுத்தாரா இல்லையா? வாயை தரங்க. நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? ஓ ஓசி பஸ்ல.
இந்த பக்கம் அப்பாவும் மகன் அப்படின்னா அந்த பக்கம் தமிழிச்சி தங்கப்பாண்டியன் தென் சென்னையில தென் சென்னையில பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு கனிமொழி அவங்களும் ஜோடி போட்டு போனாங்க. ஆனா தென் சென்னை மக்களுடைய அடிப்படை உரிமைகளை, அடிப்படை தேவைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பூர்த்தி செஞ்சிருக்காங்களா இல்ல. வெள்ளத்தப்பம் வராத நீங்க இப்ப எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி தென் சென்னை மக்கள் முதல் நாள் பரப்புரை போன போதே திருப்பி அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கையில காலில் விழுந்து மீடியா கிட்ட பேசி அதே மக்கள்கிட்ட திருப்பி எடுத்து போட்டோலாம் போட்டு வீடியோலாம் போட்டாங்க. என்னதான் இருந்தாலும் தென் சென்னைக்குள்ள தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு கடுமையான எதிர்ப்பு உருவாயிருக்கு. ஒரு பக்கம் தென் சென்னையில தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு எதிர்ப்பு உருவாயிருக்குன்னா இன்னொரு பக்கம் தூத்துக்குடியில கனிமொழியில நான் சும்மா போய் கொளுத்தி போட்டு வந்தேன். கனிமொழி வந்தாங்கன்னா ஸ்டெர்லைட்ல பதிமூணு பேரை துடிக்க துடிக்க திமுக அதிமுக கொண்டுச்சு, நீங்க வந்தீங்கன்னா நியாயம் கேட்பீங்க, நீதி வாங்கி தருவீங்க, அந்த பதினாலு பேரை சுட்டு கொண்ட காவல்துறை அதிகாரிகளை கைது பண்ணி ஜெயில போடுவீங்கன்னு சொன்னீங்களே கனிமொழி அக்கா, ஏன் செய்யலன்னு சொல்லி சட்டையை பிடிச்சி கேளுங்கன்னு சொன்னேன். கனிமொழி அக்காட்ட சட்டையை பிடிச்சி கேட்க முடியாது, அதனால நீங்க வந்து சட்டையை பிடிக்காம தூரமா நின்று கேளுங்க அப்படின்னு மரியாதையை சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி அந்த மக்கள் தூரமா நின்று எதுக்காக இன்னும் ஸ்டெர்லைட்ல அந்த மக்களை சுட்டு கொன்ற காவல்துறையை கைது செய்யல, டாஸ்மாகால தமிழ்நாடே இளம் விதவைகள் நிறைந்திருக்கிற மாநிலமா மாறிடுச்சே, அந்த டாஸ்மாக மூடுவீங்கன்னு சொன்னீங்களே, எப்ப மூடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனிமொழி வாயை மூடிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம்னா திருவள்ளூர்ல திருவள்ளூருடைய காங்கிரஸ் வேட்பாளர் நம்ம சவுக்கு மச்சான் சசிகாந்த் இருக்கார் இல்லையா, அவரு அவருக்கு ஆதரவா விஜே ராஜேந்திரன் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் திமுக காரரு ஓட்டு கேட்டு போயிருக்காரு. திருவள்ளூர்காரங்க ஏற்கனவே கோவாக்காரங்க, கொஞ்சம் சூடு சொரணம் ஜாஸ்தி, அதிகமா சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு இந்த மூணு வருஷத்துல சட்டமன்ற உறுப்பினர் நீ புடுங்கினதெல்லாம் போதும், நீ சசிகாந்த் ஓட்டு கேட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி திருவள்ளூர் திமுக எம்எல்ஏ பார்த்து கேட்டிருக்காங்க. உடனே எம்எல்ஏ கொதிச்சுட்டாப்ல, அவரும் உப்பு போட்டு சாப்பிட்றவர் போல இருக்கு. அவர் கொதிச்சு எழுந்து வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு ஏழு கோடி ரூபா கட்டியிருக்கிறேன், ஏழு கோடி ரூபா நான் செஞ்சிருக்கிறேன், நீ ஒத்தை ஒத்தை வாடாங்கிறாரு.
ஓட்டு கேட்டு போற மக்கள் ஏற்கனவே திமுக மேல கொதிச்சு உட்கார்ந்துக்கிறான். அவன் ஓட்டு போடுறதே பெரிய விஷயம். இதுல திமுகவுக்கு விழக்கூடிய நாலு ஓட்டையும் நாசமாக்குறதுக்கு திருவள்ளூர் திமுக எம்எல்ஏ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுல ஒட்டுமொத்த மக்களும் கொதிச்சுட்டான். ஏண்டா ஓட்டு கேட்டு வந்தா கையில காலில் விழுந்த காலம் போய் காசு கொடுத்தீங்க ஓட்டு போட்டோம், இதுல வந்து நீ ஆம்பளையா இருந்தா மேலவா என்கிட்ட வந்து பேசுன்னு மிரட்ட வேற சரியா, எதுவுமே செய்யாம ஏழு கோடிக்கு செஞ்சங்கிற, ஏழு கோடி நான் உங்க அப்பா வீட்டு காசுல செஞ்சியா, மக்களுடைய வரிப்பணத்துல தானே செஞ்ச அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான திருவள்ளூர் மக்களும் கொதி நிலையில இருக்காங்களாம்.
அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன்.
ஒரு பக்கம் எம்எல்ஏ, எம்பிய, முதலமைச்சரை, விளையாட்டுத்துறை அமைச்சரை மக்கள் திருப்பி அடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அம்மா தனியா ஓட்டு கேட்டு போயிருக்கு. திமுகவோட பெண் கவுன்சிலர் கூடி கும்மி அடிச்சு குலவை மட்டும் தான் விடல. ஒட்டுமொத்த பெண்களும் சொன்னாங்க, நீயும் ஒரு பெண் தானே, உனக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இருக்காதா? இப்படி பெண்களுக்கு வீட்டு வசி, வீட்டு வரி, தண்ணி வரி, சாலை வரி, சுங்க வரி எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டு தண்ணி இல்லை, அடிப்படை வசதி இல்லை, எதுவுமே இல்லாம இருக்கு. நீ வெக்கமே இல்லாம, நீ ஒரு மனசாட்சி இல்லாம, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம எப்படி திமுகவுக்கு ஓட்டு கேட்டு வரேன்னு சொல்லி பெண்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவுக்கு அதிகமாக பெண்கள் ஓட்டு தான் விழும். அதுவும் இந்த உரிமை தொகை, மாணவிகளுடைய தொகை, இதையெல்லாம் கொடுத்து நாங்க பெண்களை புறத்தையும் ஏமாத்தி வச்சிருக்கோம்னு சொல்லி திமுக நம்புச்சு. ஆனா அந்த பெண்கள் தான் திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லி இப்போ வெளிப்படையா தெரியுது. திமுகவுக்கு இந்த முறை
நீங்களும் இந்த நாட்டில் பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. நீங்க இந்த நாட்டில் பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. திமுக கூட சேர்ந்துக்கிட்டு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா அசிங்கம், அதை விட கேவலம். உங்க குடும்பமே பாதிக்கும்பா, வயிறெறிஞ்சு சொல்றேன்.
எனக்கு பெரிய ஆச்சரியம். உதயநிதி ஸ்டாலினை ஏத்து பேசுறது சாதாரணம், ஸ்டாலினை ஏத்து கேள்வி கேட்கறது கூட சாதாரணம். ஆனா ஐ பெரியசாமி இருக்காரு பாருங்க, ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர், மூணு முறை அமைச்சர். ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுல, திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுல ஐ பெரியசாமிக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டுங்க. அவரு நல்லவரோ கெட்டவரோ, ஆனா அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்ச சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னா ஐ பெரியசாமி. ஐ பெரியசாமிய திண்டுக்கல்லுக்குள்ளேயே வரவிட மாட்டோம்னு சொல்லி மக்கள் குதிச்சு வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு திமுக மேல மக்கள் கோபத்துல இருக்காங்க பாருங்க. தண்ணி இல்ல, படிச்ச படிப்புக்கு வேலை இல்ல, ரோடு இல்ல, வெக்கமே இல்லாம ஓட்டு கேட்டு வர்றீங்களே, உங்க மூஞ்சில மேல காலைல கொண்டு வீசிடுவோம் அப்படின்னு கொதிச்சிட்டான் மக்கள். ஐ பெரியசாமியை திக்குமுக்காடி திணறிட்டாரு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஐ பெரியசாமியை விரட்டி அடிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம்னா, திருச்சியில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே என் நேரு இவங்கெல்லாம் பெரும்பிடுகு முத்தரையருடைய அந்த நினைவிடத்தை திறக்கிறதுக்காக போயிருக்காங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி கொண்டிருக்கு. என்ன கேட்கறாங்கன்னா, எங்க ஓட்டு மட்டும் இனிக்குது, முத்தரையர்னா கசக்குதோ அப்படின்னு சொல்லி முத்தரையர் சமூக மக்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் கே என் நேருவையும் விரட்டி அடிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் கே என் நேருக்கும் முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிப்போச்சு. திருச்சியில பெரும்பான்மை சமூகமாக முத்தரையர் சமூகம் இருக்கு. அந்த முத்தரையர் சமூகத்திற்கு ஒரு சீட்டு கூட இந்த பாராளுமன்றத்தில் திமுக கொடுக்கல. முத்தரையருக்கு மட்டும் இல்ல, முத்தரையர் கொடுக்கல, கோனாறு கொடுக்கல, நாடாறு கொடுக்கல. ஆனா இந்த மூணு சமூகத்திலையும் ஆயிரக்கணக்கான மக்கள் திமுக தொண்டர்களாக, உறுப்பினராக, பொறுப்பாளராக, மாவட்ட செயலராக இருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை திமுக கொடுக்கல அப்படிங்கிற கோபத்துல எங்க ஓட்டு மட்டும் இனிக்குது, எங்க எங்களுக்கு உ- உரிமை கொடுக்கணும்னா கசக்குதோ, எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும்னா கசக்குதோ அப்படின்னு சொல்லி மகேஷ் பொய்யாமொழியை திருப்பி அனுப்புவதன் மூலமாக நாங்க இனிமே திமுக ஓட்டு போட மாட்டோம்னு மறைமுகமாக சொல்லியிருக்காங்க முத்தரையர் மக்கள். இப்படி செல்லுமிடமெல்லாம் செருப்படி வாங்கிட்டு இருக்க திமுகவுக்கு இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் ஜூன் நாலாம் தேதியும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடி மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் கூட, இன்னும் இருக்கிற இந்த பதினஞ்சு நாட்கள்ல உங்க ஊர்ல இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், உங்க கவுன்சிலர், உங்க ஏரியால இருக்கிற சேர்மனு, மேயரு, யாரு ஓட்டு கேட்டு வந்தாலும் சட்டையை பிடிச்சி சம்பவம் பண்ணுமாறு சாட்டையின் சார்பா கேட்டுக்கிறோங்கோ.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.